வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம நாடக தமிழை பற்றி பார்க்கலாம். நாடக தமிழில் உதிரிப்ப்பூக்கள் என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை ம இயக்குனர் மகேந்திரன் அவர் இயக்கியிருந்தார். ரொம்ப அழகான ஒரு திரைப்படம். அந்த திரைப்படம் ஒரு கவிதை மாதிரி இருக்கும். அந்த படமே வந்து ஒரு கவிதை மாதிரி இருக்கும். ஏன்னா விஜயன் அந்த ஊரில் ஒரு ஒரு பள்ளியை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு நிறுவனர் அல்ல மேலாளர், அவர் ஆசிரியரும் கூட. அவரோட மனைவி அஸ்வினி. அப்போ தான் அவங்க முதல் படம் நினைக்கிறேன். அவ்வளோ சோகமான ஒரு உருவம், சோகமான ஒரு பா கதாபாத்திரம். அதுக்கு இப்போ மிகவும் பொருந்தி போனாங்க அவங்க ரொம்ப அழகாக. அவங்க சாருஹாசனுடைய மகள், அவங்க இன்னொரு மகள் வந்து மதுவாலினி, அவங்களும் அந்த படத்தில் அறிமுகம் தான். இப்படி இரண்டு பெண்கள் இருக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு மிகவும் ஏழ்மை, அவங்க அப்பா ரொம்ப ஏழ்மை, தங்கையை செலவழித்து கல்யாணம் பண்ணி தர முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையும் இருக்குது. ஏன்னா ஊருக்கெல்லாம் அவருக்குள்ள ஊரில் நிறைய கடன், இப்படி எல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு ஏழ்மையினாலும் அந்த அக்காவிற்கு, அதாவது அஸ்வினிக்கு உடல்நிலை சரியில்லாதனாலும் அந்த விஜயன் வந்து தன்னோட அவளுடைய தங்கையை திருப்பி ரெண்டாம் தரமாக திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்பதற்காக என்ன செய்கிறாரு, அவங்க அம்மாவோட ஐடியா, இதெல்லாம் விஜயனோட அம்மாவோடைய ஐடியா. அவங்க வந்து ஒரு அந்த மனைவியை வந்து ஒரு ச ஒரு நைஸாக தாஜா பண்ணி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நடந்துக்கிற மாதிரியான ஒரு காட்சி. என்னென்னா, அவங்க அவங்க அம்மாலாம் உட்காந்து தென்னை மேலே கூட மீதி பெண்கள்லாம் உட்காந்து புடவை வாங்கி கொண்டு பேசி கொண்டு இருப்பாங்க. அப்போ அந்த பையன் ஓடி வருவான். அவங்களோட பையன் ஹாஜா ஷெரீப்ன்ற மகன் ஓடி வருவார். ஓடி வந்துட்டு, அம்மா அம்மா இது அப்பா உங்ககிட்ட உனக்கு கொடுக்க சொன்னார் அப்படின்னாரு. பார்த்தா மல்லிகைப்பூ வாழை இலையில கட்டியிருக்கிற மல்லிகைப்பூ. அவங்க பார்த்த உடனே அதிசயமாயிடும் அவங்களுக்கு. அப்பாவை கொடுக்க சொன்னார் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவர் அப்படியே அதுலேயே அந்த கேள்வியிலேயே அவங்களுக்கு இடையே உள்ள அந்த கேரக்டருக்குடைய அந்த அவ்வளோ அன்பு இல்லை அவங்களுக்குள்ள அப்படின்றது நமக்கு தெரிய வரும். அப்பாவை கொடுக்க சொன்னார் அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம்மா நம்மளெல்லாம் ஆமாம்மா அப்பா தான் கொடுக்க சொன்னார், நம்மளெல்லாம் ரெடியாக இருக்க சொன்னார், இன்றைக்கெல்லாம் சினிமாவுக்கு போகிறோமா, அப்படியே வரும், அதனால் வந்து சினிமாவுக்கு போகிறோமான்னு சொல்லிட்டு அப்போ அவங்க வந்து ரொம்ப ஆச்சரியமாக வந்து நம்ப முடியாமல் பார்க்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, ஆமாம் நம்மளை சினிமா பார்த்துட்டு அப்படியே நேராக ஹோட்டலுக்கு போகிறோமா, அதனால் இன்றைக்கி உன்னை சமைக்க வேணான்னு சொன்னார் அப்பா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்கிறான். குழந்தை சொன்னோடனே அவங்களுக்கு ஆச்சரியமாயிடுது. சரி ஏதோ உண்மைதான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய தூக்கின்னு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திண்ணையிலேருந்து எழுந்து வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இப்படியே வந்து வானத்தை பார்ப்பாங்க. வானத்தை பார்த்தோன்னே அந்த மேகத்தெல்லாம் கவனிப்பாங்க. சுத்தூரம் இருக்கிற மேகத்தெல்லாம் கவனிப்பாங்க. நமக்கு சாதாரண ஒரு சொலவடை இருக்குது, ஏதாவது நடக்காத ஒரு அதிசயம் நடந்தால் என்ன ஒரு வா சொலவடை நம்மக்கிட்ட இருக்குன்னா, இன்றைக்கி அதிசயம்தான் போய், இன்றைக்கி மழை தான் வரப்போகுது அப்படி, நீ வந்துட்டியா இன்றைக்கி மழை தான் வரும், நீ இது செஞ்சிட்டியா மழை தான் வரும், நீ படிச்சிட்டியா மழை தான் வரும் அப்படின்னு மழை வருவது ஒரு அதிசய செயல் மாதிரி நம்ம சொல்லுவோம். அப்படி இந்த அவர் சினிமாவுக்கு அழைச்சிட்டு போகிறதும் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு வாங்கி தரதுமான ஒரு நிகழ்வு வந்து அந்த மனைவிக்கு அஸ்வினிக்கு வந்து ஒரு மழை வருவது மழை வருதோ என்று சந்தேகப்பட்டு வான மேகங்களையும் பார்க்கறதுக்கு இணைய ஆன ஒரு நிகழ்ச்சி அது. அப்படி அந்த கேமரா இன்னைக்கு மழை தான் வரப்போகுதுன்னு வசனம் எங்கேயோ வராமல் அவள் சொல்ல சொல்ல முடியாது. மாமியார் மா திண்ணையில் உட்காந்துருக்காங்க, அவள் சொல்லவும் முடியாது. ஆனால் காட்சியில் கேமரா மூலமாக அவள் சொல்கிறத அவர் நினைக்கிறத இயக்குனர் சொல்லியிருப்பார். அப்போ மிக பரவலாகவும் மிக ப ரொம்ப பாராட்டப்பட்ட காட்சி அது. ரொம்ப அருமையான திரைப்படம், பாருங்கள். நன்றி.